முகத்தில் ஏற்பட்ட காயத்திற்கு தானே மூலிகை மருந்து கண்டுபிடித்த உரங்குட்டான். மூன்று நாட்களில் குணமாக்கி மருத்துவர்களையே ஆச்சரியப்படுத்திய குரங்கு. படித்த மருத்துவர்கள் சோதனைகள் மூலம் கண்டுபிடிக்கும் முக்கிய மூலிகை மருந்தை உரங்குட்டான் குரங்கு எந்த சோதனையும் இல்லாமல் கண்டுபிடித்து தனது காயத்தை தானே குணமாக்கிய நிகழ்வு உலகம் முழுவதும் ஆச்சரிய செய்தியாக மாறியுள்ளது. இந்தோனேஷியாவின் மலைக்காடுகளில் இரண்டு உரங்குட்டான் ஆண் குரங்குகள் சண்டையிட்டதில் ஒரு குரங்கிற்கு முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் முகத்தில் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த குரங்கை கண்காணித்து வந்த வனவிலங்கு மருத்துவர்களுக்கு மூன்று நாட்களுக்கு பிறகு பெரும் ஆச்சரியம் நிகழ்ந்துள்ளது. குரங்கின் முகத்தில் முற்றிலுமாக காயம் குணமடைந்திருப்பதை கண்டுபிடித்தனர். இதற்கான காரணத்தை ஆய்வு செய்த போது காயமடைந்த உரங்குட்டான் அகர் குனிங் என்ற வெற்றிலை போன்ற இலையை வாயில் வைத்து மென்று அதை கூழாக்கி அதனை காயத்தின் மீது தடவியுள்ளது. இதேபோல அந்த இலையை சாப்பிட்டுள்ளது. இதன் காரணமாகவே அந்த காயம் விரைவில் குணமும் அடைந்துள்ளது. அந்த இலையை பரிசோதனை செய்த போது அதில் பாக்டீரியா எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற குணங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் அந்த இலையை பரிசோதனை கூடத்தில் வைத்து சோதித்த பிறகே அந்த இலையில் காயத்தை குணப்படுத்தும் தன்மை இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் ஒரு ஐந்து அறிவு ஜீவனுக்கு அது எப்படி தெரிந்தது என்பதுதான் கேள்வி. வழக்கமாக விலங்குகள் இது போன்ற சுய மருத்துவம் செய்து கொள்ளும் என்று கூறப்பட்டாலும் முதன்முறையாக உரங்குட்டான்கள் சுய மருத்துவம் செய்து அதில் வெற்றி பெற்ற நிகழ்வு முதன்முறையாக தற்போதுதான் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை ஒரு பிரிவினர் இயற்கை என்றும் ஒரு பிரிவினர் கடவுளின் அற்புதம் என்றும் கருதுகின்றனர்.